அம்டி எங்க ஓடி போற?
தாங்க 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 தாங்க.
சேலை யாருக்குமா? அம்மாக்கு. அம்மா அம்மாட்ட கொடுத்துரு கொடுத்துரு அம்மாட்ட கொடுத்துரு. இந்த அம்மா சொல்லு, இந்த அம்மா சொல்லு, இந்த அம்மா.
Thank you.
Super. அம்மாட்டி சேலை நல்லா இருக்கா?
அப்படி சேலை நல்லா இருக்கா?
இங்க பாரு அம்மாட்டி சேலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போ. சூப்பர்.
சூப்பரா.
அனுஷா என்ன புதுசா சேலைலாம் கட்டின மாதிரி இருக்கு?
ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கட்டியிருக்கேன்ல. சாரி எப்படி இருக்கு?
ஆமா, ஆச்சரியமா இருக்கு எனக்கு. சாரி பயங்கரமா இருக்கு. எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க?
இன்ஸ்டால ஒரு பேஜ்ல பர்ச்சேஸ் பண்ணேன்.
என்ன பேஜ்ல பர்ச்சேஸ் பண்ணீங்க?
அது அனு கிருஷ்ணா அவங்களோட பேஜ்.
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா டேக் பண்றோம் கீழே. அவங்களோட ஐடி வந்து வித்தியாசமா இருக்கும். அனு டாட் அப்படி சம்திங் இருக்கும். நாங்கள் வந்து கீழே டேக் பண்றோம்.
எனக்கு வந்து அந்த மாதிரி பியூர் எல்லோவா, இது வந்து எல்லோன்னு சொல்ல முடியாது அந்த.
ம மஞ்ச மாதிரி மாதிரி பிடிக்குமா?
ஆமா, அந்த சாரில ஒண்ணு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். எங்க போய் சாமி ஆட போறீங்க?
அதனால இந்த சாரி கோயிலுக்கு போனா கட்டிட்டு போயிடலாமோ?
ஓகே டன். சரி ஓகே.
அது அப்புறம் இந்த கலர்.
சாரி வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி வந்து பா பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கெட்டும் போது பயங்கரமா வேற லெவல்ல இருந்துச்சு இந்த சாரி.
ஆமா,
எனக்கு வந்து இதை விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த சாரி.
அப்படியா?
ஆமா, இது வந்து செகண்ட் ஹாஃப் தான், இது வந்து ஃபர்ஸ்ட்.
எனக்கு இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட்.
அப்படியே எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருக்குமே ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் வீடியோ போடல.
ஆமா ஆமா, இதுவும் ப்ரமோஷன் வீடியோ கிடையாது.
அவங்களே வந்து ஓனாக சாரி வியர் பண்ணி, இதுவும் ப்ரொமோஷன் கிடையாது, இது நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இல்லை அவங்களுமே ப்ரொமோஷனாக யாருக்குமே இது வரைக்கும் ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் கொடுக்கல அவங்களுக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வேர் பண்ணி அவங்க போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களோட ஐடியில் செக் பண்ணி பாருங்க. அவங்களோட ஐடியை டேக் பண்ணுறோம். யூடியூப் அப்புறம் இன்ஸ்டா ரெண்டுமே. அப்புறம் வேற
வேற
உனக்கு பிடிச்சிருக்கா? திருப்தியா?
எனக்கு திருப்தி தான்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இவ போய் சொல்கிறா, நான் தான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தேன் இவளுக்கு. சரி ஓகே டன், பாய்.
Bye. Bye.